Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளை நல்லதொரு திங்கட்கிழமையில் ஓர் அற்புதம் நடக்கப் போகிறது என் செல்லமே. இந்த சாயப்பா சொல்வதை கேட்டு நிம்மதியாக தூங்கு. உன்னுடைய எண்ணங்களும் செயல்களும் நேர்மையாக இருந்தால் நீ வைக்கும் இலக்கு யார் தடுத்தாலும் நிற்காது. சுற்றி பலர் உயர்ந்து கொண்டிருக்க தான் இத்தனை உழைத்தும் அப்படியே இருக்கின்றோமே என்று ஏங்குவது ஏற்புடையது அல்ல. ஆம் செல்லமே, உன் திறன் வேறு, உன் களம் வேறு, உன் காலம் வேறு. யாருடனும் உன்னை ஒப்பிட்டு பார்க்க வேண்டாம். நீ எதை தேடிக்கொண்டிருந்தாயோ அதுவும் உன்னைத்தான் தேடிக்கொண்டிருக்கிறது. நிச்சயம் ஒரு நாள் உன்னை வந்தடையும். இந்த சாயப்பா சொல்வதெல்லாம் என்ன தெரியுமா? என் செல்ல குழந்தை, எப்பொழுதும் நீ நீயாக இருக்க வேண்டும். நேற்று போல் இன்று இல்லை, இன்று போல் நாளை இல்லை, அப்படித்தான். அதனால் நீ நீயாக இரு என்று நான் சொல்கிறேன். அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த சாயப்பா என்றுமே உன்னோடு தான் இருப்பேன். நீ மற்றவர் முன் பொய்யாக வாழ்வதை விட நான் இப்படித்தான் என்று உனக்கு பிடித்த விதத்தில் வாழ்வது தவறு ஏதும் இல்லை. சோதனை துயரங்களை மட்டுமே சந்தித்த உன் வாழ்க்கை நிச்சயமாக நாளை திங்கட்கிழமை காலை பொழுதிலிருந்து நீ மகிழ்ச்சியானதாகத்தான் மாறப்போகிறது. கவலைப்படாதே. காலத்திற்கு பேசத் தெரியாது, ஆனால் காலம்தான் அனைத்திற்கும் பதில் சொல்லும். எனவே நம்பிக்கையோடும் பொறுமையோடும் காத்திருக்க வேண்டும். நீ எதிலும் தோற்பதில்லை. ஒன்று வெற்றி பெறுவாய், இல்லை அந்த இதிலிருந்து கற்றுக்கொள்வாய் பாடங்களை. நான் சொல்லும் வார்த்தைகளை கவனமாக கேள். கண்டிப்பாக விரைவில் சந்தோஷம் முழுமையாக அளிக்க நிறைய தரப்போகிறேன். புதிய மாறுதல்கள் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நாளை திங்கட்கிழமை காலை பொழுதிலிருந்து ஒவ்வொன்றாக நிகழத் தொடங்கும். அதற்கு உன்னை தயார்படுத்திக்கொள் முதலில், அதுதான் முக்கியம். உன் கஷ்டங்கள் ஒரு பூவிடம் சொல்லி என் பாதங்களில் சமர்ப்பித்து விடு. நான் அதை ஏற்றுக்கொண்டு என் செல்ல பிள்ளையாகிய உன்னை அந்த பிரச்சனையிலிருந்து நிச்சயம் உன்னை காப்பாற்றுவேன். இதற்கு மேல் என் பிரச்சனைகளை தாங்குவதற்கு உடலிலும் மனதிலும் சக்தி இல்லை அப்பா, தயவு செய்து என் மீது கருணை காட்டுங்கள் அப்பா என்று என்னிடம் நீ கேட்பது எனக்கு கேட்காமலாக இருக்கிறது. சொல் பார்க்கலாம். நிச்சயமாக உன் பிரச்சனைகளிலிருந்து உன்னை இந்த சாயப்பா காப்பேன்.
நம்பிக்கையோடு காத்திரு. நீ உன் வீட்டினுள்ளேயே இரு. நான் உன்னை தேடி காண உன் இல்லம் வருகின்றேன். வீட்டில் இருந்தபடியே என்னை வணங்கிக்கொள். சாயி சாயி என்று மனதார என்னை அழைத்தாலே நான் உன் இல்லத்திற்கு தேடி வந்து விடுவேன். நீ வெளியே எங்கும் செல்ல வேண்டாம். மக்களுக்கு சேவை செய்பவரை நான் என்றும் காப்பேன். கோபத்தையும் எரிச்சலையும் விட்டுவிடு. உன்னை காயப்படுத்தியது நியாயமில்லைதான். அதற்காக அந்த கோபத்தை நீ மற்றவர்களிடம் காண்பிப்பது மிகப்பெரிய தவறு. நிச்சயம் நீ அமைதியுடனும் சந்தோஷத்துடனும் வாழப்போகிறாய். அதற்கு இந்த சாயப்பா முழு பொறுப்பு. நான் ஆசீர்வதித்தது எல்லாம் நிச்சயமாக உன் கையில் கிடைக்கும்படி செய்து விடுவேன். கவலைப்படாதே. அதற்கான எல்லா முயற்சிகளிலும் உன்னை ஈடுபடுத்தி நான் செய்ய வைப்பேன். அதுதான் அங்கு முக்கியம். நீ எதுவுமே செய்யாமல் முடங்கி போய் கிடந்தால் உன்னை தேடி எதுவும் வராது. நீ உன் உழைப்பை கொண்டு நீ வாழ்க்கையில் முன்னேறி சென்றால் உனக்கு பின்னால் வெற்றியை நான் ஒவ்வொன்றாக அனுப்பி கொண்டேதான் இருப்பேன். அது பெற்றுக்கொள்ள நீ தயாராக இருக்க வேண்டும். என் அடியவர்களின் ஆசையை நான் முழுமையாக அறிவேன் அல்லவா? அவைகளை நிச்சயமாகவும் நிறைவேற்றுவேன். சில இடங்களில் தாமதமாகலாம், ஆனால் தப்பாது. எனவே விரும்பியதை பெற்றுக்கொள்ள தயாராக இரு. நாளை நல்லதொரு தகவல்கள் நிச்சயமாக உன்னை தேடி வரும். உன்னை தேடி அதிர்ஷ்டம் வரும் நேரம் தொடங்கிவிட்டது என் செல்லமே. கவலைப்படாதே. உனக்குள் பல திறமைகள் இருக்கிறது. ஆனால் இது தெரியாமல் தவியாய் தவிக்கிறாய். அனுமனுக்கு தனக்கும் இருக்கும் திறமைகள் தெரியாது, சக்திகள் தெரியாது. அதை மற்றவர்கள் உணர்த்தினால்தான் அனுமனாலேயே புரிந்து கொள்ள முடியும். அதே போலத்தான் இந்த உலகத்தில் எவரும் எதையும் தெரிந்து கொண்டு வருவதில்லை. அவர்களுடைய திறமைதான் அவர்களை மாற்றுகிறது. வெளி உலகத்திற்கு அவரை அவரின் திறமை காட்டுகிறது. தோற்றுப்போவது தவறில்லை. தோற்றுப்போ, அதில் தவறே இல்லை. தோற்றுப்போன கவலையில் நீ உட்கார்ந்து விடுவதுதான் உனக்கு இந்த துன்பம் முழுவதுமாக உன்னை சூழ்ந்து அதை நீ மாட்டிக்கொள்கிறாய். நான் சொல்வதெல்லாம் என்ன தெரியுமா? எத்தனை தடவை நீ தோற்றாலும் நீ வீழ்ந்து விட மாட்டாய். உன்னை நீ உணர்ந்து கொண்டால் என்பதை நீ முதலில் புரிந்து கொள். அப்போதுதான் நீ வீழ்ந்தாலும் எழுந்து நின்று மீண்டும் முயற்சி செய்வாய். அந்த முயற்சி உன் வாழ்க்கையின் வெற்றியை நோக்கி அழைத்துச் செல்லும் உன்னை. அதற்கான காலம் காலங்கள் நேரங்கள் எல்லாம் உன்னை நெருங்கி வந்துவிட்டது. நீ விழுகின்ற நேரத்தில் இந்த சாய்பாபாவின் கரம் கொண்டு உன்னை நான் தூக்கி நிறுத்துவேன்.
ஒருபோதும் கவலைப்படாதே. இதோ அதற்கான வழிமுறைகள் உனக்கு நான் காட்டுகிறேன். எதற்கும் ஓர் அனுபவம் வேண்டாமா என்று நீ ஓ யோசிப்பது எனக்கு தெரிகிறது. உன் திறமை மீது நீ நம்பிக்கை வை. முதலில் நீ கண்ட கனவின் மீது முதலில் நம்பிக்கை வை. உன் லட்சியத்தை அடைய எத்தனை தடவைகள் தோற்றாலும், எத்தனை தடைகள் வந்தாலும், உன்னை இழிவாக பேசினாலும் அந்த இடத்தில் தளர்ந்து போகக்கூடாது. இவை அனைத்தும் உன்னை அடுத்த படிக்கட்டுக்கு கொண்டு செல்லவே இது பயன்படும். கீழே விழுந்தாலும் எழுந்து ஓடத் துவங்கு. வெற்றி உனக்காக காத்து கொண்டிருக்கிறது. உன்னை உன் நிழல் போல உன் சாயப்பா நான் உன்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டுதான் இருக்கிறேன். உன்னை என்னுடைய பாதுகாப்பு வளையத்தில்தான் பாதுகாப்பு வளையத்தில்தான் நீ உன்னை வைத்து கொண்டிருக்கிறேன். கவலைப்படாமல் இரு. இந்த உலகத்தில் எல்லோருக்கும் ஒரு சாட்சியாக இருக்கும் உன்னுடைய வெற்றி அது அனைவருக்கும் ஒரு பாடமாகவும் இருக்கும் என்பதை நீ உணர்ந்து செயல்படு. ஆம் செல்லமே, நாளை பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடியப் போகிறது. நிம்மதியாக நான் சொல்வதை கேட்டுவிட்டாய் அல்லவா? நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. உன்னை தேடி அதிர்ஷ்டம் வரும் நேரமாய் நேரம் வந்துவிட்டது. இது தெரியாமல் கவலையோடு இருக்கிறாய். நம்பிக்கையோடு இரு. உன் சாயப்பா உன்னோடு நான் இருக்கிறேன். நம்பிக்கைதான் வாழ்க்கை. நாளை விடியலிலேயே உனக்கான அதிர்ஷ்டமான வாய்ப்புக்கான அறிகுறி தெரிய தொடங்கிவிடும். மகிழ்ச்சியுடன் தூங்கு என் செல்லமே. மகிழவும் காத்திரு, பெற தயாராக இரு. அனுபவிக்கவும் உன்னை தயார்படுத்திக்கொள். ஆம், இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.